சிறகடிக்க ஆசை, சிறகடிக்க ஆசை.
உன் மண்டையை உடைச்சா வரும் ஓசை, உன் மண்டையை உடைச்சா வரும் ஓசை.
அடி பாவி, எத்தனை நாள் ஆசை என் மண்டையை உடைக்கணும்னே?
இப்படியா ஜஸ்ட் நவ்வே. ஏன் ஆச்சு கேள்வி, உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா கால் மேல காலை போட்டுக்கிட்டு ஒய்யாரம் படுத்துக்கிட்டு டிவியை ஓட விட்டுட்டு பாத்துட்டு கிடப்ப. கூட பச்சைக்கிளி வீட்டுக்கு போறேன் பச்சைக்கிளி வீட்டுக்கு போறேன்னு சொன்னியே, நான் கூட அந்த புள்ளிக்கு ஒரு பாதுகாப்பா படுக்கத்தே இங்க வந்து படுக்கிறியான்னு நினைச்சேன். ஆனா இப்பதானே புரியுது, இந்த பொடியை படுத்துட்டு கால் மேல காலை போட்டுக்கிட்டு பாத்துட்டு இருக்காங்க தான் இங்க ஓடி வந்திருக்கேன், அப்படிதானே?
ஏட்டியா, இப்ப இந்த சிறகடிக்க சீரியலை பார்க்காம என்னால இருக்க முடியல பாத்தியா. நம்ம வீட்ல அங்கேயும் ஒரு பொட்டியும் காணல. ராத்திரி 9 மணிக்கு ஆனா போதும், ஓனாய் கத்துற சவுண்டா இருந்தாலும் இந்த சீரியலை பார்க்கறதுக்கு உடனே நான் அக்கம் பக்கத்துக்கு வீடு ஓடி போடுவேன் பாத்தியா. பக்கத்து வீட்டுல போய் பார்த்து பார்த்து எனக்கு கஷ்டமா கிடக்கும், இந்த பொட்டியை போட்டு எப்படா இந்த சீரியலை பாக்குறதுன்னு. இதுவே நம்ம வீட்டுல ஒண்ணு கடந்துச்சுன்னா நம்ம எல்லாத்துக்கு வேணா போட்டு பாத்துக்கலாம் பாரு. உங்க வீட்டுல கூட ஒரு பொட்டியும் இல்ல, ஆனா பச்சைக்கிளி வீட்டுல பாவம் அது பாடுக்கு கண்டுச்சு. சரி அது அப்படியே சும்மா கிடந்தா எப்படின்னு நான் தான் போட்டு பாத்துட்டு கிடக்கேன். இது என்ன தப்பு இருக்கு?
தப்பு இல்ல தப்பு இல்ல. ஆனா கேபிள் டிவி காசு மாசம் ஆனா 300 ரூபாய், அது யார் கட்டுவா? செத்து பணம் உன் புருஷனா கட்டுவாரு.
என்னது 300 ரூபாவா?
பின்ன ஓசியில ஓடுறதுக்கு விட்டுருவாங்களா? பாவம் அந்த பச்சைக்கிளியே 5 10ன்னு ஏதோ கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு கஞ்சியோ கூட குடிச்சிட்டு கிடந்துச்சு. இப்போ இத்தனை நாள் வரைக்கும் அது ஒத்தையா கிடந்துச்சு. இனிமேட்டு அது என்ன அப்படியே இருக்க போது சொல்லு. அதுக்குன்னு ஒரு கல்யாணம் நடக்க போகுது, காசு சேர்த்து வச்சாதானே நாளைக்கு கல்யாண செலவுக்கு உதவும். இது நாள் வரைக்கும் இந்த வீட்டுல இப்படி ஒரு பொட்டி நான் பார்த்ததே கிடையாது. நீ வந்ததுக்கு அப்புறம் தான் உனக்காக பணம் கொடுத்து இந்த பொட்டியை வாங்கி வச்சிருக்கு பாத்துக்க. நீ கஷ்டப்படக்கூடாதுன்னு உனக்காக எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சிருக்கு பச்சைக்கிளி. இப்படி பச்சைக்கிளிக்கு நீ பாரமா இருக்கியே, தப்பு இல்லையா சொல்லு பாட்டி.
நான் ஒரு மூணே மூணு சேனல் தான் பாக்குறேன், அதுக்காண்டி மாசம் 300 ரூபாய்.
3 சேனல் பார்த்தாலும் மாசத்துக்கு 30 நாள் பாக்குறல, என்ன சும்மாவா? உன் செத்து பாரு புருஷன் நான் எல்லாத்தையும் பண்ணுவாரு. இந்த பாரு, இதெல்லாம் ரொம்ப ஓவரே. பச்சைக்கிளி வீட்டுல வந்துகிட்டு கால் மேல காலை போட்டு படுத்து கிடக்க, இதெல்லாம் தப்பு இல்லையா உனக்கு?
இப்ப எதுக்கு சின்ன பொண்ணு ஆச்சி கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்க? இன்னைக்கு சண்டே, இன்னைக்கு ஆச்சு சண்டை போடாம இரு.
ஏட்டி பணம் கொடுத்து இந்த பாட்டிக்கோசரம் இந்த டிவி சேனல்ல காசு கொடுத்து வாங்கிக்கே, அதுதான் ஏன் எதுக்குன்னு கேட்டுட்டு கிடக்க.
அதனால என்ன இருக்கு, இம்பிட்டு நாளா இந்த பொட்டி ஓடாம உள்ள இருந்துச்சு. சரி இனி மட்டும் ஓடட்டுமேனு ஒரு இடத்துல இருக்கிறதோ அதுல ஏதாச்சும் ஒரு படத்தை கிட்ட போட்டோம்னா போர் அடிக்கிற நேரம் பார்த்து நம்மளும் பார்க்கலாம்ல. ஆச்சி பாவம் சீரியல் பார்க்கணும், யார் வீட்டுல போய் பார்க்கறதுன்னு கேட்டுச்சு. எனக்கு மனசு சங்கடமா இருந்துச்சு. நம்ம வீட்டுல பொட்டி இருக்குது, பணம் கட்டினா டிவி சேனல் தர போறான், அதனால தான் நானும் வந்து வாங்கி போட்டிருக்கேன். அதுக்காக எதுக்கு இப்ப ஆச்சி பிடிச்சி ஏசிட்டு கிடக்க?
அதுக்கு இல்லடி, உனக்கு பாதுகாப்பா வந்து படுக்கிறேன்னு சொல்லிவிட்டு இப்படி பணத்தை செலவு பண்ணிட்டு கிடக்கு, அதனால தான் கேட்டேன்.
அதெல்லாம் எனக்கு ஒரு செலவு இல்லை சின்ன பொண்ணு. சிறு கடிக்க சீரியல எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் பார்த்துக்க. ஏன்னா போன் வந்ததுனால கரும உட்காந்து நான் அந்த போனிலே பாத்துக்கிறேன். ராத்திரி பூரா இந்த சீரியலை பார்த்து பார்த்து கண்ணெல்லாம் அழிஞ்சு போச்சு. இனிமேட்டாது டிவியில போட்டு நல்லா பெருசா பார்க்கலாம்ல, விடு. ஏடி பச்சைக்குள்ளி, எனக்காடி இது வாங்கணுவா? ஏண்டி வாங்கணுவா? ஐயோ ஆச்சி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை பார்த்துக்கிடுங்க. உங்களுக்காக இல்லை, எனக்கும் சேர்த்து தான் வாங்கினேன். நானும் போர் அடிக்கிற நேரத்தில் ஏதாவது பாட்டு கேட்டு போட்டுட்டு அப்படியே சமையல் பண்ணுவேன்ல. பாட்டு கேட்டுக்கிட்டே சமையல் பண்ணா வேலை சீக்கிரமா ஆயிடும். இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் எதுக்குடி வாங்கணுவா? தேவையில்லாம உனக்கு தான் சங்கடம். கல்யாணம் காய்ச்சல் வந்தா கை செலவுக்கு காய்ச்சி வர வரணுமே.
இந்த லொட்டு ரஸ்கெல்லாம் முதல்ல பேசணும். உனக்கு டிவி சீரியல் பார்க்கணும்னா என்கிட்ட கேட்டிருந்தா நானே போன்ல வச்சிருப்பல. அது விட்டு டிவில போட்டு தான் பாப்பீலோ.
டா சின்ன பொண்ணு, இப்போ எனக்கு சும்மா ஆஞ்சு போட்டு திட்டிட்டு கிடக்க. பணம் கட்டி வாங்கி வச்சல, இனிமேட்டு உட்காந்து பார்த்தா போச்சு. இது நாள் வரைக்கும் பார்க்கல, இனிமேட்டு பார்க்கலாம் விடு. சும்மா அப்படியே ஆச்சி போட்டு திட்டிட்டு கவனியோட. அவன் இப்போ நீ எதுக்கு வந்த முதல்ல அதை சொல்லு.
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை வீட்டுல ஆடு அடிச்சு குழம்பு வச்சிருக்கே, ரெண்டு பேரும் வந்து சாப்பிடுங்க. அதுக்கு தான் கூப்பிடலாம்னு வந்தேன்.
ஆமா, ஞாயிற்றுக்கிழமை மட்டுமா உங்க வீட்டுல கறி செய்றீங்க? கண்ட நேரத்துல நினைச்சப்பெல்லாம் எடுத்து சாப்பிடுறீங்க. இதுக்கு எதுக்கு சண்டே மண்டே டியூஸ்டேன்னு சொல்லிக்கிட்டு 3 வேளையும் வாரத்துல 7 நாளும் கறி மீன் குழம்பு தானே. அப்படி பார்த்தா எப்பவுமே உங்களுக்கு சண்டே தான்.
சரி சரி, மட்டன் குழம்பு சூடா ஆக்கி வச்சிருக்கு, இட்லி அவிச்சு வச்சிருக்கு, ரெண்டு பேரும் வந்து சாப்பிடுங்க.
ஏடி எனக்கு பழது கடந்துச்சு, அதே கஞ்சியை கரைச்சி குடிச்சுட்டேன். எனக்கு கூட வேணாம் பாத்தீங்க.
பழையது குடிச்சியா? அப்ப கறி குழம்பு சாப்பிடலன்னா பரவாயில்லையா?
வேணாம் டி. அப்ப சின்ன கடைக்கு சீரியல் விளம்பரம் முடிச்ச உடனே நான் முடிச்சு பார்த்துட்டு வரேன். எதுவாக இருந்தாலும் இப்போ டிஸ்டர்ப் பண்ணாத, நீங்க போய் சாப்பிடுங்க போங்க.
இது திருந்தாது. ஏட்டி டிவின்னு சொன்னாலே என் ஆச்சி ஊத்து ஊத்து பார்த்துட்டு கிடக்கும். இப்ப வேற பணம் கட்டி வாங்கி போட்டுட்டியா? அவ்வளவு இனிமேட்டு எந்த வேலையும் பார்க்காது, உட்காந்த இடத்துலயே புறாத்தே உட்காந்து கிடக்கும் போது பாரு.
பெருசா செய்யறதுக்கு வேலை ஒண்ணும் இல்ல சின்ன பொண்ணு. இதுல என்ன சொல்லு, கடை வேலை தானே. காலையில போய் முடிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறமாட்டி கொஞ்ச நேரம் அசதியா இருந்தா டிவி போட்டு பார்ப்பாங்கல்ல. சும்மா விடு சின்ன பொண்ணு.
சரி நீ வா போவோம்.
ஆச்சி, ரிமோட்ல சிவப்பு கலர் பட்டன் அழுத்தினா டிவி ஆஃப் ஆயிடும், பச்சை கலர் பட்டன் அழுத்தினா டிவி ஆன் ஆயிடும். ரிமோட் அப்படியே வச்சிட்டீங்கன்னா எந்த சேனல் மாறாம அப்படியே இருக்கும். நான் பாத்துக்கிறேன், நீ போயிட்டு வா போ. சிறகடிக்க ஆசை, சிறகடிக்க ஆசை. எப்பா, இவங்க சரியான சோத்துக்கு செத்த குடும்பமா இருப்பாங்க போல. எப்ப பார்த்தாலும் கறி மீன் முட்டைன்னு என்னாத்து கண்டபடி ஆக்கி தின்னுக்கிட்டே கிடக்காங்க. இப்ப கூட பாருங்க, அடுப்படியில இருந்து ஆட்டுக்கறி குழம்பு ஆக்குற வாசனை ஆளை தூக்குது. அந்த அளவுக்கு கம்ம கம்மன்னு வாசனை வருது.
இவங்க சோத்துக்கு செத்த குடும்பம் இல்லம்மா, எவ்வளவு சாப்பிட்டாலும் சாகாம இருக்கிற குடும்பம். ஆளை பத்தில எப்படி கிடக்காங்கன்னு சில பேரு தின்னு தின்னு பெருத்து போயிருப்பாங்க. ஆனா இதுங்க இருக்க இருக்க உடம்பு இழைச்சிட்டு தான் போகுதுங்க. பூரா வென பிடிச்ச பயல்களா இருப்பாங்க போல. அதே பார்க்கும்போது தெரியுது பாரு, எவ்வளவு தின்னாலும் உடம்பே ஏறல பாரு. என்ன அருமை கறி மீன் ஆக்கி தின்ற வச்சிட்டியா? அந்த ஆளுக்கு ஆட்டுல ஓட்டை விந்து ஆபரேஷன் பண்ணிருக்கு. அப்ப கூட அதுங்க அடங்கல பாரு. ஆட்டுக்கறி மாட்டுக்கறி பன்னிக்கறின்னு ஒத்த கறி விடுறது கிடையாது. மனுஷ கறியை தவிர பூரா கறியும் அடிச்சு தின்னுவாங்க போல இருக்கே.
சரி விடுங்கப்பா, அதுவும் நமக்கு முக்கியம். அவங்க சமைச்சு வச்சிருக்க சாப்பாடு பூரா நாம ஆட்டையை போட்டு சாப்பிட்டுட்டு அவங்களுக்கு ஒண்ணு இல்லாம வைக்கணும்ப்பா. அப்பதான் அவங்க அடங்குவாங்க. நம்மளை பார்க்க வச்சுக்கிட்டு அத்தனை இதுவும் விதவிதமா வகை வகையா செஞ்சு திங்கிறாங்க. ஒரு வயசு நமக்கு சாப்பிட கொடுப்பாங்களா? என்னடா இந்த வீட்டுல ஒருத்திங்க இருக்காங்களே, ஒரு குடும்பம் இருக்கே, அவங்களுக்கு கொஞ்சம் கொடுப்பன்ற ஒரு எண்ணம் இருக்கா பாத்தீங்களா? நம்மளை விட்டுவிட்டா பூராத்தி அவங்களே ஆக்கி சாப்பிட்டு சட்டியை வரை கழுவி கவுத்து விட்டுறாங்க. கடைசியில நமக்கு சோறு தண்ணி இல்லாம நாம தான் கஷ்டப்பட்டு கிடக்கும். இங்க பாருங்கப்பா, எனக்கு தெரியாது, எப்படியாச்சும் இன்னைக்கு அந்த ஆட்டுக்கறி குழம்பு நான் சாப்பிட்டே ஆகணும் பாத்துக்கோங்க. ஆட்டையை போட்டு எப்படியாவது சாப்பிட்டே ஆகணும் அப்படிதான்.
அவ்வளவுதானே, இதுக்கு எதுக்கு அவர் பார்த்து வருத்தப்பட்டு இருக்க? வா போய் அவங்க ஆக்கி வச்சுக்கிறத பூராத்தையா கொண்டு வந்து நாம உட்காந்து சாப்பிடுவோம். அன்னைக்கு போட்ட பிளான் மிஸ் ஆயிடுச்சு, ஆனா இன்னைக்கு போற பிளான் மிஸ் ஆகக்கூடாது பாத்துக்க.
கரெக்டுப்பா, வாங்க போவோம்.
எப்பா இங்க பாத்தீங்களாப்பா, சூடு ஆறக்கூடாதுன்னு சோறு குழம்புன்னு எல்லாத்தையும் ஆக்கி சூடா ஹாட் பாக்ஸ்ல போட்டு வச்சிருக்காங்க பாருங்க. என்ன குடும்ப பத்திகளா இவங்க, எப்ப பார்த்தாலும் சூடா சுடு சுடு தான் செஞ்சு தின்பாங்க போல இருக்கு.
நான் தான் சொன்னலம்மா, இந்த குடும்பமே ஒரு மாதிரியே தான் இருக்குன்னு. சரி அதை விடு, இது ஆறி போய் நாரி போறதுக்குள்ள நாம ஆட்டையை போட்டு சாப்பிட்டுருவோம்.
எப்பா அங்க பாத்தீங்களா ஆட்டுக்கால் சூப்பு, ஒரு கால் மட்டும் எட்டி பாக்குது பாருங்க.
அட ஆமா, ஆட்டுக்காலு சூப்பு உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமா கூட. நானே ஒண்ணு சாப்பிடணும்னு ஆசைப்பட்டேன், ஆனா காசு இல்லாதனால கம்முன்னு கிடந்தே. நல்ல வேலை அந்த ஆண்டவன் எனக்காகவே இந்த ஆட்டுக்காலை இங்க அமைச்சு வச்சிருக்கான் போல இருக்கு. அதுவும் ஒத்த காலு, ஒரே ஒரு ஆளு, அது எனக்கு மட்டும். உடனே இதை எடுத்து குடிச்சிருமில்ல.
எப்பா சீக்கிரம் சீக்கிரம், யாராச்சும் வரத்துக்குள்ள லம்பா தள்ளிட்டு வந்திருக்க. நாம அங்கிட்டு போயிட்டு சாப்பிட்டுட்டு ஓடி வந்துருவோம். என்ன சின்னப்பண்ணி, அதுக்கு எதையும் எடுத்துட்டு போற மாதிரி இருக்கு.
அன்னைக்கு போட்ட பிளானே மிஸ் ஆயிடுச்சு, இன்னைக்கு போட்ட பிளானே மிஸ் ஆகாதடியா. எல்லாம் நான் நினைச்ச மாதிரி தான் நடக்குது. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு நான் என்ன நினைச்சனோ அதுதான் அவங்க செஞ்சிருக்காங்க.
புரியல சின்னப்பண்ணி.
அதெல்லாம் அப்படிதான் உனக்கு சொன்னா புரியாது. இன்னும் 5 நிமிஷம் கழிச்சு அங்க என்ன நடக்குதுன்னு போய் பாரு, அப்பதான் புரியும். சரி நீ உட்காரு சாப்பிடலாம்.
எங்க சாப்பிடுறது? அவங்க தான் எனக்கு எடுத்துட்டு போனாங்களே, அப்புறம் எங்க இருந்து சாப்பிடுறது?
ஏட்டி அவங்களுக்காண்டி சமைச்சு வச்சது வேற கறி, அதுதான் அவங்க ஆண்டையை போட்டுட்டு போறாங்க. நாம சாப்பிடறதுக்காக சமைச்சு வச்ச கறி உள்ள கறிக்கு நான் போய் எடுத்துட்டு வரேன், நீ உட்காரு.
வேற கறியா? ஐயோ என்ன இப்படி ஆயிப்போச்சு? இவளை நம்பி வேற சாப்பிடுறதுக்கு இவ வீட்டுக்கு வந்துட்டுனே. இவ என்னடா வேற கறி, அடுப்பு கறி, ஆட்டுக்கறி, கோழி கறி நீட்டு கிடக்கா. ஒரே குழப்பமா இருக்கே, என்ன கறி என்னது சமைச்சு வச்சிருக்கான்னு தெரியலையே.
ஏட்டி பச்சைக்கறி என்ன சாப்பிடு.
அப்ப சின்னப்படி இது வந்து
ஏட்டி நீ பயப்படுற அளவுக்கு ஒண்ணும் இல்லை பாத்துக்க, இது ஆட்டு கறியா, தைரியமா சாப்பிடு, அதெல்லாம் ஒன்னும் ஆகாது சொல்லிட்டேன்.
ஆமா, நீ ஆட்டுக்கறி தரியா இல்ல மாத்தி மாட்டுக்கறி தரியான்னு எனக்கு அப்படி தெரியும்?
ஏன் சொல்ல மாட்டேன்? ஐயோ பாவனே, உன்னை கூப்பிட்டு வந்து கறி குழம்பு ஆக்கி போட்டா இப்படியா கண்டபடி பேசிட்டு கிடப்பேன். உனக்கு சாப்பிட விருப்பம்னா குடி, கொஞ்சமாவது ஒரு நம்பிக்கை இருக்கா பாரு.
சரி சரி, கோபப்படாத கோபப்படாத. சரி நீ என்ன கொடுத்தாலும் நான் சாப்பிடுவேன் பாத்துக்க. ஆமா சின்ன பொண்ணு, அவ என்னத்தையும் எடுத்துட்டு ஓடுறாங்களே, என்னதான் விஷயம் இந்த வீட்டுல என்னதான் நடக்குது என்கிட்ட சொல்ல மாட்டியா?
ஏட்டி நீ சாப்பிட்டு முடி, 5 நிமிஷம் கழிச்சு போய் பாப்போம் அங்கே என்ன நடக்குதுன்னு அப்புறம் உனக்கே தெரியும்.
என்னவா இருக்கும்னு தெரியலையே. எப்பா எல்லாத்தையும் நாமளே போட்டு சாப்பிடுறோமே, அம்மாவும் பாவும் கொஞ்சம் அவங்களுக்கும் கொஞ்சம் எடுத்து வைப்போமா?
ஆமா, நாம என்ன ஹோட்டல்ல ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு கிடக்கோம் அவளுக்கு எடுத்து வைக்கிறதுக்கு? நாமளே ஆர்டர் போட்டு சாப்பிட்டுருக்கோம். இது வேற யாராவது பார்த்தாங்கன்னா நமக்கு தான் பிரச்சனை பாத்துக்க. முதல்ல சாப்பிடு, உங்க அம்மாவுக்குலாம் இன்னொரு நாள் பாத்துக்கலாம்.
சரிப்பா. எப்பா சும்மா சொல்லக்கூடாது, சாப்பாடு உண்மையிலே ரொம்ப பிரமாதமா இருக்குல்ல?
ஆமாமா, அந்த சின்ன பொண்ணு நல்லா தான் சமைக்குது. அதனாலதான் எல்லாரும் அந்த பொண்ணுகிட்ட சாப்பாடு செய்ய சொல்லி சொல்லிட்டே கிடக்காங்க போல இருக்கு. ஹோட்டல் கடை வச்சு நடத்துதுல, இது கூட சமைக்கலன்னா எப்படி சொல்லு? இந்த அளவு கூட அந்த பொண்ணு சமைக்கலனா அப்புறம் அதுல ஹோட்டல் கடை வச்சிருக்கிறதுக்கு ஒரு அர்த்தமே இல்லை பாத்துக்க.
ஆமாப்பா, இந்த சின்ராஸ் கூட எங்கிட்ட அடிக்கடிக்கு சொல்லிட்டே கிடப்பாரு, என் பொண்டாட்டி சின்ன பொண்ணு சமைச்சா டேஸ்ட் சூப்பரா இருக்கும், 4 நாள் ஆனா கூட நாக்குல அந்த அறுசுவை நடனம் ஆடும்னு. அப்ப கூட அந்த மனுஷன் சும்மா அங்கடி சொல்றாருன்னு நினைச்சேன். ஆனா இப்பதான் புரியுது அவர் சொன்னது உண்மைன்னு.
சரி சரி, அது என்ன பிரியாணியா? எனக்கு கொஞ்சம் கூட.
எப்பா போப்பா, ஏற்கனவே ஆட்டுக்காலையும் இன்னும் உனக்கு தான் வேணும்னு எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து பிரியாணியும் வேணுமா? அதெல்லாம் முடியாது, என்னால் தர முடியாது பாத்துக்க. அதை கறிச்சோறு சாப்பிடல, சாப்பிடு, நான் பிரியாணி சாப்பிட்டுக்கிறேன். ஆமா எப்பா, ஆட்டுக்கால் சூப்பு என்னப்பா பண்ண?
அந்த கால் தானே, அதெல்லாம் நான் எப்பயோ கடிச்சு குடிச்சு முடிச்சு அதான் கிடக்குது பாரு சைடுல கீழே ஒரு துண்டு தெரியுதா?
ஏப்பா ரெண்டு பேரும் ஒன்னத்துல வந்தோம், அப்படி இருக்கும்போது அந்த கால் சூப்பு நீ மட்டும் எப்படி குடிச்ச?
அதெல்லாம் உங்க அப்பங்காரன் ஆந்த வெளியே அப்படியே குடிச்சு விட்டு பாத்துக்க. சரி சரி, கதை பேசுறதுக்கு இதுவா நேரம், சீக்கிரம் சாப்பிடு.
எப்பா எல்லாம் ஓகேயா, ஆனா இந்த கால் தான் ஒரு மாதிரி சைஸா கிடக்கு, இது என்ன கறின்னு தெரியலையே.
அடே இது கூட தெரியல, அது காடை பிரியாணி போலுமா, அதனால தான் அப்படி கிடக்கு. சாப்பிடு.
அது காடு பிரியாணி இல்ல, காக்கா பிரியாணி.
என்னது? காக்கா பிரியாணியா? அப்பனும் மகளும் நல்லா ஆட்டையை போட்டுட்டு வந்து கொல்லப்புறத்துல உட்காந்து சோத்தை நல்லா கொட்டிக்கிட்டு கிடக்கீங்க போல.
என்ன தொப்பி போட்டு தொந்தி வச்சிருக்காங்க. பூனை கறினா உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமோ? நல்லா போட்டு போட்டு தட்டு நிறைய வச்சு சாப்பிட்டு கிடக்கீங்க.
எனக்கு போன கறியா?
ஆமா, உங்களுக்கு உங்க மவளுக்காண்டி ஸ்பெஷலா பார்த்து பார்த்து சமைச்சது பாத்துக்கோங்க. காக்கா பிரியாணியும் காக்கா கால் போட்டு சூப்பும் பூனை கறி குழம்பும் எப்படி சாப்பிடுறீங்களே, பிரமாதமா இருக்கா? காக்கா பிரியாணிக்கா காடு பிரியாணிக்கு வித்தியாசம் தெரியாம கால் எடுத்து கடிச்சிட்டு கடிக்கீங்களே, கர்மம் பிடிச்சிருக்கீங்களே. சை.
என்னது நீங்க சாப்பிட்டது இன்னும் போதாதா? இன்னும் உங்களுக்கு நிறைய வேணுமா? சின்னமணே
இதை விட ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் ஒன்று இருக்கு. பூனை புழுக்க வச்சு காப்பி போடுறாங்களாம். குடிச்சோம்னா உடம்புல இருக்கிற அத்தனை வியாதியும் அடுத்த நிமிஷத்துல பறந்து போயிடுமா. நான் வேணா உங்களுக்கு பூனை புழுக்கல காப்பி போட்டு தரட்டுமா? என்ன தொப்பி வச்சிருக்க தொண்டி அங்கிள்?
இனிமேட்டு இந்த வீட்டுல சோத்த ஆக்கி வச்சா இவங்க தட்டுல போட்டு சாப்பிடவே மாட்டாங்க போல. எப்படி தெரிஞ்சுக்கிட்டு ஓடுறாங்க பாரு. இன்னும் ஒரு வாரத்துக்கு இந்த வீட்டு பக்கம் தலை வச்சே படுக்க மாட்டாங்க போல இருக்கே. ஏன் சின்னமணி, உண்மையிலே பூனை பிரியாணியா காக்கா பிரியாணிமா போட்ட?
ஏட்டி நீ வேற, நான் சும்மா ஒரு பேச்சுக்கு கதை தான் அடிச்சு பாத்தீங்க, அப்படிலாம் ஒன்றும் செய்யல.
அப்ப எப்படி அவங்க வாய்ஸ் காக்கா மாதிரியா பூனை மாதிரியா கத்திக்கிட்டு ஓடுறாங்க?
எல்லாம் அவங்க கற்பனத்தையா சும்மா ஒரு ப்ளோல தான் அடிச்சு விட்டேன். அதுக்குள்ள அப்படியே நம்பிக்கிட்டு அதுக்குள்ளாவே மாறிடுச்சு பாரு. அதுக்கு தான் படு லூசுகளா இருக்குன்னு பார்த்தா நீ அதுக்கு மேல லூசா இருக்க போல. ஏட்டி காக்கா பிரியாணி தாத்தா யாராச்சும் காக்கா மாதிரி கத்துவாங்களா? அதுக்கு தான் கழுது மாதிரி கத்திக்கிட்டு போட்டுருக்க. நீ ஏன் அப்படியா இப்படியான கதை கேட்கிற பாரு. உன்னையெல்லாம் என்ன பண்றதுன்னே தெரியல. இதுல வேற உனக்கு கல்யாணம் வேற ஆக போகுது.
போதும் போதும். அப்போ பூனை புழுக்கல காப்பியை போடுவாங்கன்னு சொன்னியே, அதுவும் பொய்யா?
அது பொய் இல்ல நெசங்கியா. ஆனா அந்த காப்பியை குடிக்கிறதுக்கு 10,000 ரூபாய் செலவு பண்ண பாத்துக்க. தும்பூண்டு புழுக்கிக்கு. அது வெளிநாட்டுல தான் போடுவாங்க, நம்ம ஊர்ல எல்லாம் இல்ல. அதுக்குன்னு தனியா ஒரு பூனை இருக்கு, அதோட புழுக்குல தான் காப்பியை போடுவாங்களாம்.
சீ, கர்மா கர்மா, என்னத்துல காபியை போட்டு குடிக்கிறது இவருக்கு ஒரு விவசாயம் இல்லாம போயிடுச்சு கன்றாவி.
அதுக்கு என்னடி பண்ண முடியும்? பூனை புழுக்களை காப்பி போட்டு குடிச்சா உடம்புல இருக்கிற வியாதி எல்லாம் போயிடும், யானை புழுக்களை ஏறி மிதிச்சா காலில் இருக்கிற வெடுப்பெல்லாம் போயிடும்னு சொல்றாங்க. இதெல்லாம் உண்மையா பொய்யா இல்ல கட்டு கல்யாணம் தெரியல. இதுலயும் நம்பிக்கிட்டு ஒரு சில பேர் நான் பண்ணிட்டு தானே கிடக்காங்க. அவ்வளவு ஏன், வார வாரம் பயபக்தியா கோயிலுக்கு போய் நடு நெத்தியில நாலு பட்டை இழுத்துக்கிட்டு வாயில கொஞ்சம் திண்ணூறியும் போட்டுக்கிட்டு வையே, அந்த விபூதி எப்படி வருது? மாட்டு சாணத்துல இருந்து தான் வருது.
மாட்டு சாணமா?
ஆமா, மாட்டு சாணத்தை உருண்டை பண்ணி பல நாள் பதப்படுத்தி அதை எரிச்சு சாம்பலாக்கியே விபூதியா கொடுக்குறாங்க. இதை மனுஷங்களுக்கு தெரியாமலே வாயில அள்ளி போட்டுக்கிறாங்க. சாமி பிரசாதம் இல்ல, தெய்வ குத்தம். இப்படி எல்லாம் வாயை பழக்க கூடாது சரியா? உனக்கு சந்தேகம் தான் போய் கூகுள்ல சர்ச் பண்ணு. வா போ.
என்னது, அப்ப விபூதி மாட்டு சாணம் வருது? என்னடா இது, ஒவ்வொரு பொருளும் வித்தியாசமா கண்டுபிடிச்சு வச்சிடுறாங்க. நாமளும் அது விபரீதம் தெரியாம எடுத்து போட்டு சாப்பிடுறோம். அப்படிலாம் சொல்லக்கூடாது, சாமி பிரசாதம் தெய்வ குத்தமாயிடும்ல. கோமாதா எங்கள் குலமாதா, மூத்திரத்தை குடிச்சோம்னா மூதேவி போயிடும் சொல்றாங்க. அதே மாதிரி இந்த விபூதியை சாப்பிட்டோம்னா உடம்புல இருக்கிற நோயெல்லாம் பறந்து போயிடும். கோமாதா எங்க குலமாதா.